யாழ்ப்பாணத்துல பதினேழு வயசு இருக்கக்கூடிய மகள் ஒருத்தவங்க அப்பாவை ஏமாத்தி பல லட்சம் ரூபாய் காசை கொள்ளை அடிச்சிருக்காங்கடா. யோசிச்சு பாருங்க. இதனுடைய பின்னணி எல்லாம் முழுசா அலசி ஆராயும் போது தலையே சுத்துது. ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. யாழ்ப்பாணத்துல மட்டுமில்லை, இது எல்லா இடத்துலையும் இருக்குதான்னு யோசிக்க தோணுது. நான் சொல்ல போற பிரச்சனை கடைசியா கேட்கும்போது பெரிய ட்விஸ்டா இருக்கும் உங்களுக்கு. என்ன நடந்திருக்குண்டா, யாழ்ப்பாணத்துல ஒரு வர்த்தகர், ஒரு தந்தை ஒருத்தர், அவர் பேங்க்ல வந்து அவர் காசு வந்து பல லட்சம் ரூபாய் வந்து திடீரென்று வந்து காணாம போயிருக்குது. அப்ப அவர் என்ன செஞ்சிருக்கிறார், இது என்ன நடந்தது ஏது நடந்தது தெரியாம இப்ப கூடுதலா வந்து பணம் வந்து Online மூலம் வந்து திருடப்படுற விஷயங்கள் நடக்குது. அதனால அவர் அவரினுடைய வங்கி பேங்குக்கு வந்து கிளைக்கு போய் சொல்லியிருக்கிறார், என்னுடைய பணம் இவ்வளோ குறைஞ்சிருக்குது, இவ்வளோ காசு பணம் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கு குறைஞ்சிருக்குன்ற ஒரு புகார் உண்ட வங்கியில வந்து வச்சிருக்கிறார். அப்ப அந்த வங்கி அவங்க என்ன செஞ்சிருக்காங்கடா வந்து எல்லாத்தையும் சோதனை பண்ணி போட்டு, இல்ல உங்களோட கணக்குல தான் அது உங்கள் மூலம் தான் வந்து ஆன்லைன்ல டிரான்ஸ்ஃபர் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அவர் வந்து வாக்குவாதப்பட்டிருக்கிறார் பேங்க்ல, எனக்கு தெரியாம என்னண்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும், அதுக்கு சந்தர்ப்பமே இல்லை, நீங்க தான் பொறுப்பெடுக்கணும், இது என்ன விஷயம் அப்படின்றத வந்து நான் சும்மா விட மாட்டேன், இதை நீங்க சரியான முறையில பொறுப்பெடுத்து இதை நீங்க எனக்கு மறுபடியும் இந்த பணத்தை தரலண்டா நான் காவல்துறையில புகார் கொடுத்து பெரிய பிரச்சனையாகும்ன்ற மாதிரி கொஞ்சம் வார்னிங்கா வந்து அவர் வந்து கதைச்சிருக்கிறார். இப்ப பணம் போயிருக்கின்றக்குள்ள ஒரு கோபம் கொண்டு வரும். ஆனா இதுல விஷயம் வந்து அவருக்கு தெரிய இந்த இதெல்லாம் கதைக்கும் போது மகள் தான் தன்னுடைய பணத்தை திருடி இருக்கிறார்ன்றது அவருக்கு தெரியாது. அப்ப எல்லாம் கதைச்சிருக்கார். அப்ப அவங்க சொல்லியிருக்காங்க என்னென்றால், இல்ல மறுபடியும் வீட்டையெல்லாம் அப்பா போய் அந்த அவர் வத்தையெல்லாம் பார்த்து போட்டு மறுபடியும் பேங்க்ல போய் கதைச்சிருக்கிறார். என்னென்றால் இல்ல இந்த நீங்க தான் பொறுப்பெடுக்கணும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இரவு சரியா பதினோரு மணி கிட்டத்தட்ட இருக்கும்போது ஒரு உங்களோட பேங்க்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகியிருக்குது, இந்த உங்கள் உங்கள் மூலம் தான் நடந்திருக்குது, ஆனாலும் நாங்கள் வந்து சில விஷயங்களை முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னா அந்த பேங்க் போன அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை வந்து அவர் கேட்டிருக்கிறார். அதை வந்து வங்கி வந்து கொடுக்கறதுக்கு மறுத்திருக்காங்க போல, கொடுக்கறதுக்கான ப்ரோசஸ் வந்து உடனே வந்து செஞ்சு கொள்ள முடியல போல. அப்போ மறுபடியும் இவர் வீட்டை போய் இருக்கிறார். வீட்டை போய் வந்து பதினோரு மணிக்கு காசு டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்குண்டா, இது எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்குது, இந்த பதினோரு மணிக்கு என்ன நடந்திருக்கும்னு வந்து கொஞ்சம் வீட்டில் வந்து ஸ்ட்ரிக்டாக கடும் விசாரணைகளை எல்லாம் அப்பா நடத்தி இருக்கிறார். இதுல தெரிய வந்திருக்கிறது என்னண்டா, அப்பாவுக்கு தெரிய வந்திருக்கு தன்னுடைய மகள் பதினேழு வயது இருக்கிற தன்னுடைய மகள் தன்னுடைய மொபைல் எடுத்து Online மூலம் பல லட்சம் ரூபாய் காசை வந்து திருடி இருக்காங்க. இப்ப மகள் ஏன் திருடி இருக்கிறாங்க? பதின கிட்டத்தட்ட பதினாலு வயசு இருக்கக்கூடிய ஒரு சின்ன தங்கச்சிக்கு இவ்வளவு பணம் என்னத்துக்கு தேவண்டு பார்க்க போனோம்டா, அவங்க கொஞ்ச நாளைக்கு முதலோ கொஞ்சம் மாசத்துக்கு முதல் அவங்களுக்கு ஒரு நண்பி இருக்கிறாங்களாம். நண்பியா நண்பன் இல்ல நண்பி, நண்பியோட வந்து அதாவது அதை எப்படி கதைக்கிறது, அப்ப அதாவது ஓரின சேர்க்கை காதல் அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று இருந்திருக்கு. அதை வந்து அப்பாவுக்கு தெரிஞ்சு கண்டிச்சு சில விஷயங்களை வந்து செஞ்சிருக்கு. ஆனாலும் அது அதையும் மீறி சில விஷயங்கள் நடந்திருக்கு போல. அப்ப அந்த நண்பியோட வந்து ஓரினை சேர்க்கை காதல் ஏற்பட்ட காரணத்தினால அந்த நண்பியை அளவுக்கு அதிகமாக காதலிச்சனால அந்த நண்பிக்கு நண்பியினுடைய தாயினுடைய கணக்குக்கு அப்பாவினுடைய மொபைல்ல இருந்து பாத்தீங்கன்னா Online மூலம் பணத்தை அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப இதுதான் நடந்திருக்குது. அந்த நண்பியினுடைய அன்புனாலதான் அந்த விஷயம் நடந்திருக்கு. இதை அப்பாவுக்கு தெரியாம செஞ்சுட்டு அப்படியே மறைச்சிருக்கிறாங்க. ஆனால் யோசிச்சு பாருங்க, ஒரு பதினாலு வயசு இருக்கக்கூடிய, அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல இப்படி ஒரு விஷயம் மட்டும் செய்தா இலகுவா யார் செய்தது, எப்படி இந்த பணம் பரிமாற்றப்பட்டது எல்லாமே கண்டுபிடிக்கலாம். இப்ப வீட்டை வச்சு இவங்க செஞ்சிருக்காங்க. ஒரு பேங்க்ல போய் வந்து இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா எத்தனை மணிக்கு யாருக்கு எல்லா விவரங்களையும் எடுக்கலாம். அப்ப இது பிடிபடும் தெரியும் என்றது மகளுக்கு தெரிஞ்சிருந்தா கூட துணிஞ்சு ஏன் செய்திருக்காங்கண்டா அந்த காதல், அந்த காதல்லையும் ஒரு சிக்கல் இருக்கிறடா ஓரினை சேர்க்கை காதல். நான் ஓரினை சேர்க்கை காதலுக்கு ஆதரவும் இல்லை, எதிர்ப்பும் இல்லை. ஆனா விஷயம் என்னென்றால் அப்படியான ஒரு விஷயமும் யாழ்ப்பாணத்துல வந்து இந்த இளம் பிள்ளைகள்கிட்ட வந்து இருக்குதோன்ற ஒரு கேள்வி. இப்போ ஒரு பிரச்சனை வெளியே வந்திருக்குது. அப்ப இந்த ஒரு பிரச்சனையை பார்க்கும்போது கட்டாயம் இந்த காணொலியை பார்க்கிற பெற்றோர்கள் வந்து இதில் விழிப்படையணும். அதன் பிறகு என்ன நடந்திருக்குண்டா, அப்ப பேங்க்ல வந்து இவர் வந்து ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்கே தானே. இப்போ வங்கியில இருந்து மறுபடியும் தொடர்பு கொண்டு ஆஹ் உங்களுக்கு அதாவது சார் என்ன நடந்தது, இதனுடைய பிரச்சனை வந்து ஆஹ் இந்த பணத்தை வந்து நீங்கள் அனுப்பி இருக்கிறீங்க, இந்த விவரங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் அவங்க தேடிட்டு தொடர்பு கொள்ளக்குள்ள அப்பா என்ன செஞ்சிருக்கேன் என்றால் இந்த விஷயத்தை வந்து மூடி மறைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிரோ தெரியல, அது ஓகே அந்த மாதிரிக்கு வந்து ஆஹ் சொல்லி ஓகே இந்த சில விஷயங்களை வந்து மூ பட்டும் படாமலும் சொல்லி ஓகே பண்ணியிருக்கேன் போல. அதன் பிறகு அப்பா அதை அந்த பிரச்சனையை அதோட விடாம இது வந்து அவரினுடைய பணம் பறி போனது மட்டுமில்ல, மகளினுடைய எதிர்காலம், வாழ்க்கை, ஏகப்பட்ட குடும்பத்துல துன்பம், பிரச்சனை, ஏகப்பட்ட சிக்கல், பல லட்சம் ரூபாய் வந்து ஒரு நண்பிக்கு வந்து இவ்வளவு பணத்தை கொடுக்குற அளவுக்கு என்ன அன்பு, என்ன ஒரு ஜெனரேஷன் இவங்க இப்படி இருக்கிறாங்கன்ற ஒரு விரக்தியில கோபத்துல இவர் செய்த வேலை என்னண்டா, மகளாகவே இருந்தா கூட, மகளினுடைய நண்பியாகவே இருந்தா கூட, நண்பியினுடைய தாயாக இருந்தா கூட இந்த பிரச்சனையை காவல்துறைக்கு போய் ஒரு முறைப்பாடொன்றையும் தந்தை கொடுத்திருக்கிறார். யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த பிரச்சனை வந்து ஒரு பிரச்சனை லேசா வெளியே வந்திருக்கு. இதுல வந்து முழுமையான, இது வரைக்கும் முழுமையானதை சொல்லல, மிக மிக சுருக்கமாக எனக்கு எவ்வளவு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ள முடியுமோ நான் அதை கதைச்சிருக்கேன். இப்ப இது ஒரு தனிப்பட்ட பிரச்சனை, அதை நம்ம கதைக்க முடியாது. ஆனா ஒரு காவல்துறைக்கு புகார் போய் இது ஒரு பொது பிரச்சனை என்ற அளவுக்கு கொஞ்சம் வெளியே வந்தனால தான் நான் கதைச்சிருக்கேன். அதனால தான் பெயர், இடம், சரியான விவரங்களை சொல்லாம கதைச்சிருக்கேன். இதுல இப்ப நாங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டிய பிரச்சனை என்னண்டா பாருங்கள், ஒரு பதினேழு வயது இருக்கக்கூடிய ஒரு பெண் இன்னொரு நண்பிக்கு ஓரினை சேர்க்கைன்ற ஒரு காதல் மூலம் அதுள்ளுக்கு போய் அதுல இருந்து பல லட்சம் ரூபாய் பணத்தை திருடக்கூடிய ஒரு எண்ணம் ஒன்று வருதுண்டா, இது யாழ்ப்பாணத்துல நடந்திருக்கிற ஒரு பிரச்சனையாக கடந்து போகக்கூடியது இல்லை. மக்கள், பெற்றோர்கள் மிக மிக ஏற்கனவே இளம் சமுதாயம், இளம் பிள்ளைகள், இளம் பொடியன்மார்கள் இந்த போதைப் பொருள் என்ற பாதையில வந்து போற வீதங்கள் அதிகரிச்சு கொண்டிருக்கு. அதுல இருந்து எப்படி காப்பாத்துறதுன்றது கூட எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்ப இந்த மாதிரியான ஆயிரம் பிரச்சனைகள்ல வந்து பெற்றோர்கள், சமுதாயம், பொறுப்பானவங்கள் வந்து பெரிய பாடுபட்டு கொண்டிருக்கும் போது இந்த பிரச்சனையும் இந்த கலாச்சாரமும் இப்ப தற்போது உள்ளுக்கு வந்திருக்குதா, நடைமுறையில இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கான்ற ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்குது. அதனால பெற்றோர்கள் உங்களோட பிள்ளைகளை முதல் வந்து ஒரு பொடியனோட வந்து ஒரு கிளாஸுக்கோ வெளியவோ தனியா அனுப்புறதுக்கு இப்ப யார் இருந்தாலும் வந்து தயக்கப்படுவாங்க. ஆனா இப்ப பிரச்சனை என்னடா, ஆண்கள் ஆண்களோட அனுப்புறதுக்கும் பெண்களை வந்து பெண்களோட அனுப்புறதுக்கு கூட பயந்து யோசிச்சு தயக்கப்பட்டு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குன்றதை பார்க்கும்போது பாருங்கள் எப்படி காலம் மாறுது, எப்படி சூழ்நிலை மாறுது, என்ன மாதிரியான ஒரு மோசமான ஒரு சமுதாயத்தில் ஒரு வாழ்க்கை முறைக்குள்ள நாங்க போய் கொண்டிருக்கிறோம். அதனால தங்கச்சிமார்களே, இந்த வாழ்க்கைன்றது ஒரு அதிசயமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கை கிடைச்ச வாழ்க்கையை மிக மிக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒரு சிறந்த பாதையில அம்மா அப்பாக்களை வந்து நாங்க வந்து எதிர்க்காம நல்ல முறையில வாழ்றதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது. ஆனா தவறா போறதுக்கு நீங்கள் வந்து யோசிக்க தேவை, யோசிக்க கூட தேவையில்லை. உங்களோட மனசு விருப்பப்பட்டா அடுத்த நொடி தவறான பாதையில போகலாம். அதுக்கு இந்த ஓரினை சேர்க்கையாக இருந்தாலும் சரி, போதைப் பொருளாக இருந்தாலும் சரி, வேற ஏதாவது தவறான சிந்தனைகள் தவறான பாதைகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது எதுவுமே வந்து நாங்கள் அது கிட்டத்தட்ட ஒரு அடிமைப்படுறது மாதிரிக்கு நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது உள்ளுக்கு போகவே கூடாது. நாங்கள் செய்ய வேண்டியது இந்த வாழ்க்கையில நல்ல சிந்தனைகள், நல்ல சந்தோஷமா மகிழ்ச்சியா நல்லா சாப்பிட்டு நல்ல மரியாதையான நல்ல வாழ்க்கையை வந்து வாழ்றதுக்கு நாங்கள் பழகணும், அதை சிந்திக்கணும், அந்த பாதையில போகணும். போதைப் பொருளை பாவிச்சோ ஓரினை சேர்க்கைன்று இப்போ அந்த மாதிரியான இப்போ சாதாரணமா ஓரினை சேர்க்கைன்ற சிந்தனையும் சாதாரணமா வராது. ஒருத்தவங்க வந்து ஒரு தவறான சிந்தனைகள் வருதுண்டா வந்து போதைப் பொருள் என்ற எதையோ ஒன்றை பாவிக்கலாம். அப்போ அவங்களுக்கான அந்த சிந்தனைகள் வந்து மாறுபடும். இந்த மாதிரியான சிக்கல் வரும்போது தவறான பாதையில தவறான சிந்தனையில வந்து அது ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்ணோட வந்து ஒரு தவறான விஷயத்தை செய்யறதுக்கு அந்த மனசு இடம் கொடுக்கும். காரணம் என்ன? தவறான போதைப் பொருள் பாவனைகள் இருந்தால். அப்ப அந்த மாதிரிக்கு வந்து இருந்தாலோ இல்லாமல் இருந்தாலோ. அதனால நான் சொல்றது, பெற்றோர்கள் விளையாட்டாக எடுக்காம உங்களோட பிள்ளைகளை பெண்களோட தானே கிளாஸ் போறாங்க, பெண்களோட தானே திரிகிறாங்கன்னு நினைக்க கூடாது. நாங்க வாழ்ற அந்த சமுதாயத்துல வந்து மிக மிக நாங்க சிந்திச்சு கூட பார்க்க முடியாத மோசமான ஒரு பாதையில வந்து பயணம் செய்து கொண்டிருக்கோம். அதனால உங்களோட பிள்ளைகள் ஒரு சிறந்த எதிர்காலம் உருவாகிற வரைக்கும் உங்களோட பிள்ளைகளை கடும் கவனமாக பாதுகாப்பாக ஒரு குருவி குஞ்சு பாதுகாப்பது போல, ஒரு ஒரு பறவை அதனுடைய குஞ்சு எப்படி பாதுகாக்குது அதை போல நீங்க உங்களோட பிள்ளைகளை உண்மையான பெற்றோர்களாக பாதுகாத்து கொள்ளுங்க. இல்லைண்டா உங்களோட கைக்கு மீறி போனதுக்கு பிற்பாடு என்னதான் சொன்னாலும் இப்ப இந்த சம்பவம் போல ஒரு நண்பியினுடைய ஒரு ஓரினை சேர்க்கை காதலுக்காக பல லட்சம் ரூபாய் பணத்தை அப்பாவினுடைய வங்கி கணக்கில் இருந்து கூட திரு திருட்டுத்தனமா எடுக்கிறதுக்கான ஒரு சிந்தனையெல்லாம் வரும். அதனால கவனமாக பாதுகாப்பாக உங்களோட பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இதை தான் சொல்ல முடியும். இந்த சம்பவம் யாழ்ப்பாணத்துல நடந்திருக்குது. மிக மிக கவனமாக இருங்க. நன்றி சொந்தங்கள்.